அம்பாறை மாவட்டத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றம் காரணமாக சட்டவிரோத கடத்தல் சம்பவங்கள், திருட்டுக்கள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக மழை, வெயில் என மாறி மாறி காலநிலை இப்பகுதியில் காணப்படுவதனால் இவ்வாறான நிலை அதிகரித்துள்ளது. கடந்த மாதத்தை விட இம்மாத நடுப்பகுதியில் பட்டப்பகலில் வீடுகள் உடைப்பு, சட்டவிரோதமாக கால்நடை கடத்தல்கள், தலைக்கவசமின்றி பயணித்தல் என்பன அதிகரித்துள்ளன. இவ்வாறான நிலையில் பாதுகாப்பு காவலரணில் கடமைக்காக இருக்கின்ற போலீசார், இராணுவத்தினர் கைத்தொலைபேசி மோகத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதைவிட வீதிகளில் சட்டவிரோதமாக வாகனங்களை தரித்து வைத்தல், வீதி விளையாட்டுகளும் அதிகரித்துள்ளன. கடமைக்காக இங்கு வருகின்ற போக்குவரத்து போலீசார் உணவகங்களில் தேநீர் அருந்தி கடமை துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுவதை காண முடிகின்றது. இதைவிட அதிகாலை வேளையில் கல்முனை, சாய்ந்தமருது, காரைதீவு, பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்கரை பகுதிகளில் கடற்கரை மண் கடத்தல் இடம்பெறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் குறித்த கடத்தல்களை தடுப்பதற்கு வழமை போன்று இராணுவத்தினர், கடற்படையினரின் வீதி ரோந்து நடவடிக்கை அவசியம் குறித்து பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். வவுனியாவில் போராளிகள் நலமுறை சங்கத்தினரால் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. வவுனியா தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று காலை குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வில் உயிரிழந்த அனைவருக்கும் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டதுடன் நினைவு தூபிக்கு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அத்துடன் முன்னாள் போராளிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் உதவி திட்டங்களும் வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் மற்றும் போராளி குடும்பங்கள், பொதுமக்கள், பொது அமைப்புகள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட தமிழின படுகொலை வாரம் இன்று முதல் மே பதினெட்டாம் திகதி வரை வடக்கு கிழக்கு உள்ளிட்ட தமிழர் வாழும் தேசமெங்கும் உணர்வுபூர்வமாக நினைவு கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முள்ளிவாய்க்காலில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் இலங்கை அரசின் திட்டமிட்ட தாக்குதல்கள், பொருளாதார தடைகள் என மக்களுக்கு உணவு, மருந்து என எதையுமே கிடைக்க விடாது தடுத்து உச்சகட்ட தாக்குதல்களை நடத்திய போது மக்களின் உயிர் காக்க பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் வழங்கிய உப்பு கஞ்சியே பலரின் உயிர் காக்கும் உணவாக மாறியிருந்தது. இதனை விடவும் இந்த கஞ்சியை பெற்றுக்கொள்ள வரிசையில் நின்றவர்கள் மீது கூட திட்டமிட்டு அரசு நடத்திய தாக்குதலில் பலர் உயிரிழந்தனர். இந்த வரலாற்று உண்மைகளை உலகுக்கு சொல்லவும் எதிர்கால சந்ததிக்கு இந்த வரலாறுகளை எடுத்துச் சொல்லவும் இந்த தமிழின படுகொலை வாரத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த வகையில் தமிழின படுகொலை வாரத்தின் முதல் நாளான இன்றைய தினம் முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பரிமாறப்பட்டது. புலம்பெயர் மற்றும் தாயக உறவுகள் நினைவேந்தல் அமைப்பின் ஏற்பாட்டில் இந்த கஞ்சி பரிமாறும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது அரசியல் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தனர்.
இதுல வைங்க. ஆ, அதுல வைங்க.
தமிழர்களுடைய வரலாற்றிலே மே மாதம் பிறந்துட்டாலே எங்களுடைய மக்களுடைய மனங்களில் ஆழ்ந்த சோகங்கள் நிரம்பிய நாட்களாக அது தொடர்ச்சியாக நகர்ந்த வண்ணம் இருக்கும். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இனப்படுகொலை மிக மோசமாக எங்களுடைய தமிழர் தாயகத்தில் இடம்பெற்றது. குறிப்பாக முள்ளிவாய்க்காலில் எங்களுடைய இனம், எங்களுடைய மக்கள், எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய கர்ப்பிணி தாய்மார்கள் என பலரும் பல்லாயிரக்கணக்கான பிரச்சனைகளை முகம் கொடுத்தது மட்டுமில்லாமல் அந்த போர் குண்டுகள் மத்தியிலையும் எங்களுடைய மக்கள் வாழ்ந்தார்கள். அந்த நேரத்திலே மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு நேர கஞ்சிக்கு கூட வசதி இல்லாமல் மிகவும் துன்பப்பட்டு தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய தாய் தந்தை என பல்வரும் கஷ்டப்பட்டு வாழ்ந்ததை இந்த உலகம் மறந்துவிட முடியாது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம், வைகாசி மாதம் பன்னெண்டு தொடக்கம் பதினெட்டாம் தேதி வரை நாங்கள் அந்த நினைவுகளை சுமந்து அந்த முள்ளிவாய்க்கால் ஏற்பட்ட வலிகளை நாங்கள் சந்ததிகளுக்கு கடத்துகின்ற முகமாகவும் இதை நாங்கள் நினைவு கூறுகின்ற முகமாகவும் நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ற அந்த ரத்தம் சிந்திய அந்த மனதை பறிகொடுத்த அந்த பொருளாதாரத்தில் நலிவிழந்த நாட்களை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வளமையாக வழங்கி வருகின்றோம். அதிலும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பன்னெண்டாம் தேதி தொடக்கம் பதினெட்டாம் தேதி வரை நாங்கள் இன்று உத்தியபூர்வமாக எங்களுடைய முள்ளியவளை சந்தி அம்மன் கோவிலடியில் புலம்பெயர் தேச உறவுகள், உள்ளூர் உறவுகள் எல்லோருடைய அனுசரணையுடன் நாங்கள் இன்று உத்தியபூர்வமாக ஆரம்பித்திருக்கின்றோம். இது வடகிழக்கில் சகல இடங்களிலும் இந்த மக்களுடைய தமிழ் மக்களுடைய வழிகளை சுமந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி நிகழ்வு தொடர்ச்சியாக பதினெட்டாம் தேதி இடம்பெறும். அதே நேரத்தில் பதினெட்டாம் தேதி என்னுடைய வழிகளை சுமந்த நாளாக அங்கு முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தல் நாளும் மிகவும் உணர்வுபூர்வமாக இடம்பெற இருக்கின்றது. அதிலேயும் நாங்கள் கலந்து எங்களுடைய உணர்வுகளையும் எங்களுடைய கவலைகளையும் வெளிப்படுத்துகின்ற நாளாக அமையும். எனவே இன்றிலிருந்து தொடர்ச்சியாக பதினெட்டாம் தேதி வரை ஒவ்வொரு இடமாக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொல்லப்படுகின்ற அங்கு எவ்வாறு இருந்ததோ அதே போன்ற கஞ்சி ஒவ்வொரு இடமாக வழங்கப்படும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்திலே மனவேதனையோடு நினைவு கூறுகின்றோம்.
வணக்கம். இன்றைய நாள் தாயகம் மற்றும் புலம்பெயர்ந்த நினைவேந்தல் அமைப்பு ஊடாக வடக்கு கிழக்கில் இன்று மே பத பன்னெண்டாம் தேதி நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி நிகழ்வை இன்று முள்ளியவளை சந்தியம்மன் ஆலயத்தில் ஆரம்பித்திருக்கின்றோம். வடக்கு கிழக்கில் பல்வேறு இடங்களில் நாங்கள் மே பதினெட்டு வரைக்கும் இந்த கஞ்சி வார நிகழ்வை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்துவோம்.
எங்களுடைய இனம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அழிக்கப்பட்ட போது அங்கு ஒரு நேர உணவுக்கு கூடி எந்த வசதியும் இல்லாத சூழலும் இந்த உப்பு கஞ்சி, இந்த கஞ்சியைத்தான் குடி குடித்து பலர் உயிர் வாழ்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் அந்த நிகழ்வை அடுத்த சந்ததியினருக்கு அதை கடத்த வேண்டும். இப்பத்தைய சூழலில் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு என்றது என்பது பல்வேறு பேர் அதை மறந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அடுத்த சந்ததியினருக்கு இதை இந்த நிகழ்வை எங்களுடைய இனப்படுகொலை நடந்த இந்த வார இதை கடத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக இந்த பல்வேறு இடங்களில் நாங்கள் இந்த தாயகம் மற்றும் புலம்பெயர்ந்த அமைப்பு ஊடாக நாங்கள் எங்களுடைய அனைவரும் சேர்ந்து நாங்கள் அந்த நிகழ்வை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் இன்று முள்ளியவளை சந்தியம்மன் ஆலயத்தில் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.
வணக்கம். இன்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரமாக பன்னிரெண்டாம் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு முள்ளிவாய்க்காலிலே எங்களுடைய இனம் எவ்வாறு கொத்து கொத்தாக பேரினவாத அரசினால் கொன்றொழிக்கப்பட்டதோ, யுத்த விதிமுறைகளுக்கு மீறு மாறாக கொன்றொழிக்கப்பட்டதோ, எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் இதனை அறிந்து கொள்ளும் முகமாக இந்த நினைவேந்தல் வாரத்திலே அங்கே உணவின்றி தவித்த எங்களுடைய உறவுகள் ஒரு நேர கஞ்சிக்கு, அதாவது வந்து உப்பு வெறும் தண்ணீரிலே அரிசியை போட்டு உப்பு மட்டும் போட்டு அவித்த அந்த உப்பு கஞ்சிக்கு கூட வரிசையிலே நின்ற வரலாறுகளை எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரமாக கடந்த மே மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை இந்த நினைவேந்தல் வாரம் கொண்டாடப்பட்டு எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு நினைவூட்டும் முகமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே இன்று முள்ளியவளை பிரதேசத்திலே சந்தியம்மன் ஆலயத்திற்கு அருகாமையிலே இந்த நினைவேந்தல் கஞ்சி வழங்கும் நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இது வடக்கு கிழக்கு தழுவிய தாயக பிரதேசம் எங்கும் தாயக புலம்பெயர் உறவுகளினுடைய அனுசரணையிலே இந்த நிகழ்வு, இந்த கஞ்சி வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் காலங்கள் நாட்களிலும் இந்த கஞ்சி வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். எனவே எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் இந்த யுத்தத்திலே எங்களுடைய மக்கள் எவ்வாறு உணவுக்கு கஷ்டப்பட்டார்கள், எவ்வாறு கொன்றொழிக்கப்பட்டார்கள் என்பதனை அறிந்து எதிர்கால சந்ததியினர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்காலிலே எங்கள் எங்களுடைய கொன்றொழிக்கப்பட்ட உறவுகளுக்கு அஞ்சலிக்கின்ற நிகழ்வு இடம்பெறும். எனவே அனைத்து தாயக உறவுகளும் அங்கு வந்து எமக்காக உயிர் நீத்த எமது உறவுகளுக்கு அஞ்சலி செய்ய வருமாறு அன்புடன் அழைத்து நிற்கிறோம்.